Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா, திருச்சி வயலூர் ரோட்டில் உள்ள விஐபி ஏரியாவான குமரன் நகருங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குது. குமரன் நகருங்கிறது கொஞ்சம் ஒரு பியூட்டிஃபுல்லான ஏரியா, வெரி எக்ஸ்பென்சிவான ஏரியா. குமரன் நகருக்குள்ளே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. 1200 சதுரடி இடத்துல 3 பெட்ரூம் கொண்ட வீடு, அழகான வீடு. இது டூப்ளெக்ஸ் பங்களா, 1200 சதுரடி இடம். அதில் கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட நமக்கு இருக்குது. இதில் வந்து 2 கேட் இருக்குது. ஒன்று காருக்கு, ஒன்று நார்மலாக மேனுவலாக நம்ம போயிட்டு வர்றதுக்கு. கார் வந்து ஒரு எக்ஸ்யூவி காரையும் நிறுத்தலாம், பெரிய காரையும் நிறுத்த முடியும். சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சுருக்காங்க. வேலை இன்னும் 100% கம்ப்ளீட் ஆகலை. க்ளீனிங் ஒர்க் இருக்குது. மற்ற எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ க்ளீனிங் மட்டும்தான், பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிஞ்சு இப்போ தான் க்ளீனிங் ஒர்க்குக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. க்ளீனிங் பண்ணிட்டாக்க வீடு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இது தேக்கு கதவு. இது வந்து சைடில் வந்து ஒரு கிளாஸ் டோர் வந்துருவாங்க. உள்ளே இருந்தே நம்ம பார்க்க முடியும் யார் கதவுக்கு தட்டுறாங்கங்கிற விஷயத்த நம்ம இங்கே சைட்லேருந்து பார்க்க முடியும். வீட்டுக்குள்ளே போகிறோம். இந்த வீட்டை பொறுத்தவரையும் பகல் நேரங்கள்லாம் கரண்ட்டே தேவையில்லை. அந்தளவுக்கு வென்டிலேஷன் இருக்கும், நல்ல வெளிச்சம் இருக்கும், நல்ல காற்று இருக்குது வீட்டில். இது ஃபுல்லாக கிரானைட்ஸ் போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல தான் பண்ணியிருக்காங்க எல்லாமே. ஏரியா ரொம்ப அழகான ஏரியா, விஐபி ஏரியா. எந்த ஒரு கரைச்சலும் இருக்காது இந்த ஏரியாவில். ரொம்ப டீசெண்டான ஏரியா. இது வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்காக இந்த இடத்த வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கிச்சனில் நிற்கிறோம். கிச்சனில் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. வித் சிம்னியோடு இருக்குது. இது எல்லாமே கிரானைட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இது வந்து பால்கனி. ஃபுல்லாக இங்கே வந்து துணி காய வைக்கிறதெல்லாம் இங்கே வச்சுக்கலாம். எதுக்குமே வெளியே போக தேவையில்லை, மாடிக்கு போக தேவையில்லை, இங்கேயே நம்ம பண்ணிக்க முடியும். இங்கே சைடில் ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இந்த டோர் வழியாக போனால் நம்ம ஃப்ரண்ட்டில் வந்துடலாம். ஸோ சுற்றி சுற்றி நம்ம போயிட்டு வர முடியும். இங்கே கார்டன் செட்டப்லாம் போட்டுக்கவும் செய்யலாம் நம்ம. இப்போ மாடிக்கு போகிறோம். இது எல்லாமே கிரைனைட்ஸு நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒரு 1200 சதுரடியில் இந்த அளவுக்கு பண்ணிட முடியுமான்னு நம்ம வியந்து போகிற அளவுக்கு தான் பண்ணியிருக்காங்க. மாடியில் உள்ள பெட்ரூம் பார்க்குறோம் இப்போ நம்ம. இது 2 பெட்ரூமு, ஒரு பெட்ரூமு. அந்த வழியாக நம்ம பால்கனிக்கு போக முடியும். இப்போ மாடியிலேருந்து இந்த வியூ பார்க்குறோம். மாடியிலேருந்து இந்த வியூ ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அடுத்த மொட்டை மாடி போகிறதுக்கான வழி இது. அங்கேயும் ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. எல்லா ரூம்லேயுமே வந்து கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. இது வந்து வாஷ்ரூமு.
வெஸ்டர்ன் டாய்லெட் அதில் போட்டிருக்காங்க. இப்போ மாடியிலேருந்து இந்த வியூ நம்ம பார்க்குறோம். ஃபுல்லாகவே காம்பவுண்டு போட்டு சுற்றிலும் கேப் இருக்குது. அதனால் நமக்கு ஃபியூச்சர்லேயும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது மற்ற ரூமில் உள்ள கபோர்டு. இதெல்லாம் ஃபுல்லாக எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்த ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இது வந்து ஃப்ரண்ட் வியூ. இது அழகாக இதில் கிளாஸ் டோர் போட்டுருவாங்க. ஸோ கம்மியான விலை. இதோட விலை பார்த்தீங்கன்னா 1,10,00,000 சொல்கிறாங்க. குமரன் நகரில் 1 கோடிக்கு வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இது 1,10,00,000 சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.